பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் ஐந்து அணைவு வேதியியல். இந்த வீடியோவிலே நான்முகி அணைவு சேர்மங்களில் படிகப்புல பிளப்பு விலக்கு, அதாவது Explain crystal field splitting in tetrahedral complexes பற்றி தெரிந்து கொள்வோம். தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற பகுதி. நான்முகி அணைவு சேர்மங்களில் படிகப்புல பிளப்பு விலக்கு. தனித்த வாயு நிலையில் உள்ள மைய உலோக அயனியின் ஐந்து டி ஆர்பிட்டால்களும் சம ஆற்றல் உடையவைகளாக உள்ளன. ஆரம்பத்தில் மைய உலோக அயனியை சுற்றி கோள வடிவில் எதிர்மின் புலத்தினை ஈனிகள் ஏற்படுத்துகின்றன. இதன் காரணமாக ஈனிகளின் எலக்ட்ரான்களுக்கும் மைய உலோகத்தின் டி ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான்களுக்கும் இடையே விலக்கு விசை உண்டாகிறது. இதன் காரணமாக ஐந்து டி ஆர்பிட்டால்களின் ஆற்றலும் அதிகரிக்கிறது. நான்முகி புலத்தில் ஆய அச்சுக்கள் எக்ஸ், ஒய், Z ஆகியவை சந்திக்கும் புள்ளியில் கனசதுர அலகுக்கூட்டில் மைய உலோக அயனி காணப்படுகிறது என கொள்வோம். கன சதுரத்தில் ஒன்று விட்ட ஒன்று மூலை விட்டத்தின் வழியாக ஈனிகளானது மைய அயனியை நோக்கி அணுகுகின்றன. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்முகி அணைவு சேர்மங்களில் மைய உலோகத்தின் அணைவு எண் நான்கு. எனவே தான் நான்கு ஈனிகள் மைய உலோக அயனியை நோக்கி நகர்கின்றன. இப்புலத்தில் மைய உலோகத்தின் ஐந்து டி ஆர்பிட்டால்கள், அதாவது d x y, d y z, d x z, d x square minus y square, d z square ஆகியவை ஈனிகள் அணுகும் திசையில் அமைந்திருக்கவில்லை. ஆய அச்சுக்களில் அமைந்துள்ள எலக்ட்ரான் நிறைந்த டி ஆர்பிட்டால்கள் d x square minus y square மற்றும் டி Z square. ஆய அச்சுக்களின் இடைப்பட்ட பகுதியில் எலக்ட்ரானை கொண்ட மூன்று ஆர்பிட்டால்கள் d x y, d y z, d x z. ஆக d x y, d y z, d x z ஆகிய மூன்று ஆர்பிட்டால்களும் ஈனிகள் அணுகும் திசைக்கு அருகாமையில் உள்ள காரணத்தினால் அதிக விலக்கு விசைக்கு உட்படுகின்றன. இந்த மூன்று ஆர்பிட்டால்களும் டி டூ ஜி ஆர்பிட்டால்கள் என அழைக்கப்படுவதை நாம் அறிவோம் அல்லவா? எனவே இந்த மூன்று ஆர்பிட்டால்களின் ஆற்றலும் சற்று அதிகரித்து காணப்படுகிறது. அதே நேரத்தில் ஆய அச்சுக்களில் எலக்ட்ரான்களை கொண்ட d x square minus y square மற்றும் d z square ஆகிய இரண்டு ஆர்பிட்டால்களும் ஈனி அணுகும் திசையில் அமையாமல் தொலைவில் அமைந்துள்ள காரணத்தினால் குறைந்த விலக்கு விசைக்கு உட்படுகின்றது. எனவே இந்த இரண்டு ஆர்பிட்டால்களின் ஆற்றலும் குறைந்து போகிறது. இந்த இரண்டு ஆர்பிட்டால்களும் இஜி ஆர்பிட்டால்கள் என அழைக்கப்படுவதை நாம் அறிவோம். நான்முகி அணைவு சேர்மங்களில் படிகப்புல பிளப்பு சுருக்கம். மைய உலோக அயனியின் ஐந்து சம ஆற்றலை உடைய டி ஆர்பிட்டால்கள் கோள வடிவில் ஈனிகளின் வருகையின் காரணமாக டி ஆர்பிட்டால்களில் உள்ள எலக்ட்ரானுக்கும் ஈனிகளில் உள்ள எலக்ட்ரானுக்கும் இடையே உருவாகின்ற விலக்கு விசையின் காரணமாக டி ஆர்பிட்டால்களின் ஆற்றல் சற்று அதிகரிக்கிறது. ஈனி மேலும் நெருங்க அச்சுக்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் எலக்ட்ரான் மடல்களை கொண்ட டி டூ ஜி ஆர்பிட்டால்கள், அதாவது d X Y, d Y Z, d Z X ஆகிய ஆர்பிட்டால்கள் அதிக விலக்கு விசைக்குட்பட்டு two by five delta T அளவிற்கு ஆற்றல் அதிகரித்து அமைகின்றது. அதே நேரத்தில் அச்சுக்களில் எலக்ட்ரான் மடல்களை கொண்ட இஜி ஆர்பிட்டால்களான d Z square, d x square minus y square ஆகிய ஆர்பிட்டால்கள் குறைந்த விலக்கு விசைக்குட்பட்டு minus three by five delta T அளவிற்கு ஆற்றல் குறைந்து அமைகின்றது. இதுவே நான்முகி அணைவுகளில் ஏற்படுகின்ற படிகப்புல பிளவு. இங்கு டெல்டா டி என்பது நான்முகி அணைவு சேர்மங்களில் படிகப்புல பிளப்பு ஆற்றல். ஈனி மேலும் நெருங்க ஈனிக்கும் மைய உலோகத்திற்கும் இடையே பிணைப்பு உருவாகிறது. எடுத்துக்காட்டாக C U C L four two minus. ஆக நான்முகி அணைவு சேர்மங்களில் படிகப்புல பிளப்பு எவ்வாறு ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.